நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா வ மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னி லஅஜிது ரீஹ யூசுஃப். ஸதக்கல்லாஹு மௌலானா அலீம். பேரன்பு மிக்க மூன் தொலைக்காட்சியின் அன்பார்ந்த நேயர்களே, சிந்திப்போமா நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மாற்றுத்திறனாளிகள் என்ற தொடரில் திருமறை குர்ஆன் எடுத்து சொல்லி இருக்கின்ற இரண்டு நபர்களை பற்றி நாம் பார்க்கவிருக்கின்றோம். அந்த இருவருமே நபிமார்கள். அதில் ஒருவர் ஹஜரத் யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம். அவர்களுடைய வாழ்வில் நிகழ்ந்த ஒரு துன்பவியல் நிகழ்வு அவர்களை மாற்றுத்திறனாளியாக மாற்றுகிறது. அவர்களுடைய மனைவியரில் ஒருவர் அவர்களிடமிருந்து பெற்ற குழந்தைகள் இன்னொரு மனைவியரினுடைய குழந்தையை அவர்கள் அதிக பாசம் செலுத்தும் பொழுது இந்த பிள்ளைகளுக்கு அந்த குழந்தையின் மீது வெறுப்பு ஏற்படுகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது அவர்களுடைய சகோதரர்கள், இன்னொரு தாயினுடைய பிள்ளைகள் பொறாமை கொண்டு அவரை ஒரு கிணற்றில் தூக்கி தள்ளிவிடுகின்றார்கள். பாழும் கிணற்றிலே விழுந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றுகின்றான். ஆனால் இந்த மக்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே வந்து சொல்லிவிடுகின்றார்கள், யூசுஃபை ஓநாய் அடித்து சாப்பிட்டு விட்டது, இனி அவர் உங்களுடைய கைக்கு கிடைக்க மாட்டார். இந்த செய்தி அறிந்து நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மிகுந்த வேதனையினால் அழுது புலம்புகின்றார்கள். அப்படி அழுது அழுது அவர்களுடைய அழுகையே அவர்களுடைய கண்ணை குருடாக்கி விட்டது. கண் தெரியாமல் போகின்றது.
அதற்கு பிறகு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படித்தரம் பல்வேறு விதமாக மாறுகிறது. அவர் ஒரு இடத்தில் அடிமையாக விற்கப்படுகிறார். அந்த அடிமையை அந்த நாட்டினுடைய மந்திரி வாங்கிக் கொள்கிறார். அந்த மந்திரியின் மனைவியோடு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நடந்த நிகழ்வுகள் அவரை அந்த நாட்டினுடைய நிதி அமைச்சராக மாற்றுகின்றது. இந்த நேரத்தில் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள் பஞ்சத்தினால் அடிபட்டு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து உணவுகள் வாங்கி கொண்டு செல்கின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தன்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும் என்ற ஆசை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்டு அவர் எப்படி இருக்கின்றார் என்று கேட்கும் பொழுது அவர் கண் தெரியாதவராக இருக்கின்றார் என்று அவர்களிடத்திலே சொல்லப்படுகிறது. உடனே தன்னுடைய மேனியில் இருந்த சட்டையை கலற்றி கொடுத்து இதை அவருடைய முகத்தின் மீது போடுங்கள், அவருடைய பார்வை தெளிவாகிவிடும் என்பதாக கொடுத்து அனுப்புகின்றார்கள். எங்கோ ஒரு இடம், எகிப்தினுடைய பூமி. இவர்கள் கனானுக்கு பக்கத்திலே சிரியாவிலே இருக்கின்றார்கள். மிக நீண்ட தொலைதூரம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சட்டையை அவர்கள் வாங்கி கொண்டு வரும் பொழுது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னி லஅஜிது ரூஹ யூசுஃப, யூசுஃபினுடைய வாடையை நான் நுகர்கிறேன். லௌலா அன் துஃபன்னிதூன், நீங்கள் என்னை பைத்தியக்காரன் என்று சொல்லாமல் இருக்க வேண்டுமே. ஒரு பக்கம் அவர்களுடைய முஅஜிஸா என்று வைத்துக் கொண்டாலும் கூட நுகர்தல் என்ற அந்த புலன் அவர்களுக்கு ஒரு புலனை விட அதிகமாக இருந்தது. கண் தெரியாமல் இருந்தார்களானால் அந்த நுகரும் சக்தியை அல்லாஹ் அவர்களுக்கு அதிகம் கொடுத்திருந்தான். அதுபோன்று இன்னொரு மாற்றுத்திறனாளி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆனால் அவர்களைத்தான் அல்லாஹு தாலா தன்னுடன் பேசுவதற்கு நெருக்கமாக்கிக் கொண்டான். சிறிய வயதில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வின் காரணமாக அவர்களுடைய வாயில் கொன்னல் ஏற்பட்டு விட்டது. சொல்ல வந்த விஷயத்தை தெளிவாக அவர்களால் எடுத்துச் சொல்ல முடியாது. எதிராளி சற்று சடைவடைந்து விடுவார். எனவே அவர்களால் எடுத்துச் சொல்வதிலே தடங்கல் இருந்தது. ஃபிரௌனிடத்திலே தீனை எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி அல்லாஹ் கட்டளையிடும் பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள், எனக்கு என்னுடைய சகோதரர் ஹாரூன் அஹி உஷ்துத் பிஹி அஸ்ரி கை நுஸப்பிஹக கசீரன் வ நத்குரக கசீரா, என்னுடைய சகோதரர் ஹாரூனை எனக்கு வசீராக நீங்கள் அனுப்புவீர், யா அல்லாஹ் நீ அனுப்பி தருவாயாக. காரணம், என்னை விட அவர் சொல் வளத்தில் அது நல்ல திறமையாக சொல்லக்கூடியவர், அவர் எடுத்துச் சொல்லுவார். ஒரு மாற்றுத்திறனாளி. ஆனால் அந்த மாற்றுத்திறனாளியான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வேறு எந்த நபிக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பு, தன்னுடன் பேசுவதற்கு அவர்களை அழைத்துக் கொண்டான். எனவே தான் மூசா கலீமுல்லா, அல்லாஹ்வினுடன் பேசக்கூடியவர்கள் என்பதாக சொல்லுவார்கள். நபிமார்களில் கூட மாற்றுத்திறனுடையவர்களுக்கு எத்தனை பெரிய சக்தி இருந்தது என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொண்டிருக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.